இந்த முறை தேர்தலில் 2024 தேர்தலில் இலங்கையில ஜனாதிபதியா தெரிவு செய்யப்படுவதற்கான அல்லது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்ற அடிப்படையில டாக்டர் அர்ச்சுனா தெரிவு செய்தாரா என்றதான் இங்க முக்கியமான கேள்வியா இருக்கு. எப்படியாச்சும் தமிழ் மக்களுடைய முஸ்லீம் மக்களுடைய வாக்குகளை கொண்டு சஜித்தை எப்படியாச்சும் வெல்ல வைப்போம், வேற சொய்ஸ் இல்ல, அவர் நிச்சயமா தமிழ் மக்களுக்கு ஒரு வேண்டிய ஆள், அவருடைய பாதுகாப்பை அவர் உறுதிப்படுத்த வேண்டிய நிலைமை இருக்குது. தமிழ் மக்களுடைய அரசியல் புரிதல் ஒரு கேள்விக்குறியா அமைய போகுது. அவர்களுடைய அரசியல் புரிதல் எந்த அளவுல இருந்திருக்கு என்ற ஒரு கேள்வி முக்கியமா விழப்போகுது. தமிழ் கட்சிகள், தமிழ் மூத்த பெரும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இடையிலான போட்டியாண்டதான் இங்க தமிழ் மக்களுக்கு வந்து சில நிறைய உரிமைகளை கொடுக்க போயினோம், தமிழ் மக்களுக்கு இதை செய்ய போயினோம், அதை செய்ய போயினோம், அதுக்கான உடன்படிக்கையை வந்து டாக்டர் அர்ச்சுனாவோட சஜித் வந்து செஞ்சிட்டாரு என்று சொல்லி அதை புள்ளையான விதத்துல சிங்கள மக்களுக்கிட்ட புகுத்தி மெடிக்கல் சூப்பரிண்டென்ட் பதவியை நீதிமன்றத்தின் ஊடாக போய் அந்த இவர் குற்றஞ்சாட்டினவர்களுக்குரிய குற்றங்களை நிரூபிச்சு வென்று கொண்டு வர வேணும். அதுதான் அர்ஜுனாவுக்கான கெத்து. வணக்கம், மற்றொரு காணொளி இலங்கை அரசியல் தொடர்பான என்னுடைய சில விடயங்களை உங்களோட கதைப்போம் சொல்லித்தான் இந்த காணொலியில வந்திருக்கிறேன். இந்த காணொலியில வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய ஜனாதிபதி தொடர்பான தெரிவு, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய விக்டரி, அவருடைய வெற்றி எப்படி இருக்கும், எப்படி இருக்க வேணும், மற்றது தமிழ் மக்களுடைய அரசியல் புரிதல், தற்போதைய சூழ்நிலையில உண்மையிலேயே இந்த இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் யார் யாருக்கு உண்மையாக போட்டிகள் இருக்கு என்றது தான் இந்த காணொலியில பார்ப்போம். உண்மையிலேயே நான் நினைச்சு கொண்டிருந்தது எப்படின்னு சொன்னா, ஜனாதிபதி தேர்தல் நடக்கைக்கு அட்லீஸ்ட் ஒரு கிழமைக்கு முதல்ல தான் அர்ச்சுனா வந்து விரலை காட்டுவார், யாருக்கு தமிழ் மக்கள், வடக்கு கிழக்கு தமிழ் முஸ்லீம் மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேணும்னு சொல்லி விரலை காட்டுவார் தான் நான் நினைச்சு கொண்டிருந்தேன். ஆனா இப்ப இன்னும் ஒரு 25 நாட்கள் இருக்கக்கூடியாகவே அவர் விரலை காட்டியிருக்கிறாரு. சஜித் பிரேமதாசாவை தான் ஆதரிக்கிறதாகவும் அவருக்கு வந்து தன்னுடைய வாக்குகள் இருக்கும் அர்ஜுனா வந்து நேற்று காணொலி மூலம் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. இன்று திருகோணமலையில் நடந்த மீட்டிங்லையும் போய் அவர் கலந்து கொண்டு அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. அவருடைய பழைய காணொலியில பார்த்தோம்னு சொன்னா, இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார் வெல்லுவார்கள் என்று ஊகிக்கக்கூடிய அளவு வரும்போது இவர் தான் வெல்லுவார் என்று நாங்கள் கணிப்பிடும் போது தான் அவர்களோட போய் ஒரு டீல் கதைச்சு, டீல் என்னும் போது இந்த காசு டீல் இல்லை, அது மிக தெளிவாகவே தெரியுது அவருடைய டீல் என்றது என்ன வார்த்தை என்று. அது தெரியாமல் 50 கோடி 60 கோடிக்கு டீல் கதைச்சார் என்று தேவையில்லாமல் சில பேர் வந்து நெருப்படுத்தும் தினம். டீல்ன்றது தமிழ் மக்களுடைய உரிமைகள் அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்கான டீல் தான். அதை கதைச்சு அவருக்கு நாங்கள் வாக்கு சப்போர்ட், அவருக்கான ஆதரவை தெரிவித்து நாங்கள் எங்களுடைய வாக்குகளை அவருக்கு அளிப்போம் என்று தான் சொல்லியிருந்தாரு அந்த முந்தைய காணொலிகள்ல. அப்ப ஆனா இப்ப சஜித் பிரேமதாசாவை தெரிவு செஞ்சிருக்கிறாரு. அப்ப இந்த தெரிவு வந்து சஜித் பிரேமதாசா தான் இந்த முறை தேர்தலில் 2024 தேர்தலில் இலங்கையில ஜனாதிபதியா தெரிவு செய்யப்படுவதற்கான அல்லது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்ற அடிப்படையில டாக்டர் அர்ச்சுனா தெரிவு செய்தாரா என்றதான் இங்க முக்கியமான கேள்வியா இருக்கு. அதாவது சஜித் பிரேமதாச அவருடைய கருத்தின்படி யார் வெல்லுவார்கள் என்று தெரியுதோ அவர்களோட போய் நாங்கள் ஒரு டீல கதைப்போம்னு சொல்லி, அப்ப சஜித் பிரேமதாசா தான் ஜனாதிபதி தேர்தலில் வெல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு என்றதுக்கான ஜஸ்டிபிகேஷனை நியாயப்படுத்தல டாக்டர் அர்ச்சுனா இன்னும் வெக்கையிலன்னு தான் நான் நினைக்கிறேன். எந்த ஒரு காணொலியும் அவர் சொல்லல. ஆனா ஏன் தான் வந்து சஜித்தை வந்து தெரிவு செய்தார் என்றதுக்கான விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. ரணில் வந்து அப்படி செய்தாரு இப்படி செய்தாரு, ஜேவிபி வந்து மற்ற பிள்ளையான விடயங்கள் செய்தாரு. ஆனா சஜித் மட்டுமே வந்து சஜித்தினுடைய அப்பா பிரேமதாசா அவர்கள் எவ்வளவு விஷயங்கள் செய்திருக்கிறாரு, தமிழருக்கு எதிரான நடவடிக்கைகளை அவர் எடுக்கல, அதனால நான் வந்து சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா சஜித் பிரேமதாசா தான் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் வெல்வதற்கான கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்ற நியாயப்பாட்டை தெரிவுபடுத்தல. டாக்டர் அர்ஜுனாவுடைய பழைய கருத்தின்படி யார் வெல்லுவினமோ அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்து அவர்களை வெல்ல பண்ணினோம்னு சொன்னா எங்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் கட்டித்தனமா செஞ்சு அவங்களூடாக செஞ்சு கொண்டு எங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் என்றது சரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி. அது உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயம். அந்த அடிப்படையில இவர் வந்து சஜித்தை தெரிவு செய்திருக்கிறாருன்னு சொன்னா எந்த அளவுக்கு சஜித் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற ஜஸ்டிபிகேஷனை என்ன தெரியல என்றுதான் நான் நம்புறேன். அதே நேரத்துல இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் வந்து எவருமே 50% மேல வாக்குகளை எடுக்க போறீர்கள் என்றது பொதுவாகவே தெரியும். வெற்றியை தீர்மானிக்கிறது இந்த வடக்கு கிழக்குல இருக்கிற தமிழ் இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் தான். அப்ப அவர்கள் தான் அவர்களை தீர்மானிக்க போயிடும். அப்ப இந்த வாக்குகளை அர்ச்சனா வச்சு கொண்டுதான் சஜித்தை வெல்ல வைக்க போறாருன்றது ஸ்ட்ராட்டஜி கூட இருக்கலாம். அப்படி இருந்தாலுமே ஓகே தான். ஏன்னு சொன்னா சஜித் வெண்டா தான் அர்ச்சுனா ராமநாதனுக்கு பின்னால இருந்து அவருக்காக வாக்குகளை சஜித்துக்கு போட்ட மக்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். சஜித் வந்து இந்த முறை வெள்ளையில வேற ஒரு ஆள் வெண்டுட்டாருன்னு சொன்னா அதுக்கான பேக்ஃபயர், அதுக்கான எதிர்வினையை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமையும் இருக்கும். அது எப்படி இருக்கும்னு சொன்னா எல்லா விதத்திலையுமே பின்தள்ளப்படுறது, ஒதுக்கப்படுறது அல்லது பழிவாங்கல்கள் அப்படியான நிறைய விடயங்கள் இங்கே இருக்கும். ஆனா யார் வெல்லுவினம்ன்றதுதான் இங்க ஸ்டில் இருக்கிற கொஸ்டினா இருக்கு. சஜித் தான் தன்னுடைய அடுத்த ஜனாதிபதி தெரிவு என்று அறிவிக்க முதலில் ரணில வந்து தான் சந்திக்க போறேன்னு சொல்லி ஒரு கடிதம் ஒன்று எழுதுறேன்னு சொல்லி அர்ச்சுனா காட்டியிருந்தாரு, வைத்தியர் அர்ச்சுனா. அதுல வந்து சில கோரிக்கைகளை வச்சிருந்தாரு. அவ்வளவுமே தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற அல்ல நியாயமான கோரிக்கைகள் தான். இந்த கோரிக்கைகளை கொண்டு தான் தான் ரணில சந்திக்க போறேன்னு சொல்லி ஒரு முடிவை எடுத்திருந்தாரு. அந்த இடத்துல எனக்கு ஒரு தோற்றம் வந்துச்சு. அப்ப இவர் வந்து ரணில தான் தெரிவு செய்யறதா முதலே இவர் தீர்மானிச்சிட்டாரு, அதனாலதான் தமிழ் மக்களுடைய அபிப்பிராயங்களை கேட்டு பேஸ்புக்ல போட்டுருக்கிறாரு. ஆனா அவர் தீர்மானிச்சிட்டாருன்னு நான் நினைச்சேன். ஆனா அடுத்த நாளே டக்குன்னு முடிவு மாறுது, சஜித்தை போய் சந்திக்க போறேன்னு சொல்லி. அப்ப இந்த இடத்துல இது வந்து முன்னர் தீர்மானிக்கப்படையில பொதுவாகவே அர்ஜுனாண்ட வாழ்க்கையில, அர்ஜுனாண்டுடைய இந்த வாழ்க்கையில, இந்த அரசியல் ஓட்டத்துல அடுத்தது என்ன நடக்கும்ன்றது அர்ச்சனாவுக்கே தெரியாது. இது வந்து ஒரு அஜெண்டாவின் அடிப்படையில் நடக்கையில் என்றது மிகவும் தெளிவாக புரியுது. இது கடந்த கால காணொலியிலேயே நான் தெரிவிச்சிருக்கிறேன். ஆனால் ரணில் அவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை சந்திப்பதற்கான விருப்பத்தை கொஞ்சம் பின்வாங்கியிருக்கணும். அதனால் அவர்கள்ட்ட போய் நாங்கள் திருப்பியும் கெஞ்சுற மாதிரி எங்களுடைய தமிழ் மக்களுடைய மானத்தை அடை வைக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுன்றக்காண்டி ரணிலோட அவர் பேச்சுவார்த்தையை தவிர்த்துட்டு வேணான்ட்டு தான் இப்போ சஜித்திட்ட போய் பேச்சுவார்த்தைக்கு போனார், அதே கடிதம் அதே கோரிக்கைகளோட. இப்போ இந்த இடத்துல அப்போ அர்ச்சனாவினுடைய தெரிவு ஏற்கனவே ஜேவிபியோட ஒரு பிரச்சனையாகி அவங்க தமிழ் மக்களுடைய வாக்குகள் தேவையில்லை என்ற அடிப்படையில் சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களோட எங்களுக்கு டீல் சரி வராது. இங்கே ரணிலோட நேற்று கதைக்க, அதாவது ரணிலோட கதைக்க வேண்டியதையும் பின்வாங்கிட்டாரு. இப்ப அடுத்த ஒரு தெரிவா இருக்கிறது சஜித். அப்போ கடைசியா ஒரே ஒரே தெரிவு சஜித்தா இருக்கிறதால போய் சஜித்துக்கு சப்போர்ட் பண்ணினாரா, அல்லது அவருடைய ஆதரவை தெரிவித்தாரா, அல்லது சஜித் தான் இந்த முறை தேர்தலில் வெல்லுவார் என்றதை முழுமையா அர்ச்சுனா நம்புறாரா, அல்லது எப்படியாச்சும் தமிழ் மக்களுடைய முஸ்லீம் மக்களுடைய வாக்குகளை கொண்டு சஜித்தை எப்படியாச்சும் வெல்ல வைப்போம், வேற சொய்ஸ் இல்லை, வேற ஒரு தெரிவும் இல்லாத கட்டத்துல போய் சஜித்தை வந்து ஆதரவு தெரிவிச்சாரா என்றது இங்க தெளிவில்லாத ஒரு விடயமா எனக்கு தோணுது. என்னடா அவருடைய ஆரம்பகால காணொலிகளின்படி யார் இலங்கை ஜனாதிபதியாக வெல்வதற்கான வாய்ப்புகள் யாருக்கு அதிகமா இருக்குதோ அவர்களோட போய் ஒரு நாங்கள் பேச்சுவார்த்தையை செய்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்றதுதான் அவருடைய இனிஷியல் ஸ்டேட்மெண்ட். அதே நேரத்தில் அண்மை காலமாக வைத்தியர் அர்ச்சனாவுக்கான பாதுகாப்பு உயிராபத்து நிறையவே இருக்கின்றதை அவர் தன்னுடைய காணொலியூடாகவும் வேறு சமூக வலைத்தளங்களூடாகவும் 25 கோடி பரிமாறப்பட்டது. மற்றது அர்ச்சனா சொல்லும் போதே வவுனியாவில் 2 பேர் வந்து தன்னை வாகனங்களை செக் பண்ணி பிறகு வந்து நீதிபதிகள் தலையிட்டு தன்னை விட்டதாக தான் வந்து அதிலிருந்து எஸ்கேப் ஆகி வந்ததாக காணொலிகளையும் வெளியிட்டிருந்தார். அப்போ அண்மை காலமாக அர்ச்சனாவினுடைய லைஃப் வந்து இன்டேஞ்சர், அதாவது அவருடைய உயிர் ஆபத்து அவருக்கு இருக்குன்றது விளங்குது. வடக்குல இருக்கிறத விட தெற்குல இருக்கிறதான் அவருக்கு பாதுகாப்பாக இருந்ததையும் உணரக்கூடிய இருக்குது. எப்படி என்று சமூக வலைத்தளங்கள் அவர் போட்ட பதிவுகள் படங்கள் அதில் வச்சு பார்க்கும்போது, ஏன்னா அவர் நிற்கிற இடம், அந்த தங்குற இடங்கள், மற்றது சாப்பிட்ற சாப்பாடு, அவர் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறாரு, காருக்குள்ள இருந்து சாப்பிட்றாரு. அது பார்த்தாலே தெரியுது சிங்கள மக்களுடைய சாப்பாடு தான். அந்த சாப்பாடை காருக்குள்ளே இருந்து அவர் சாப்பிட்ற மாதிரி போட்டிருக்கிறாரு. ஒரு கொமெண்ட் அடிக்கிறாங்க எங்கட மக்கள், ஐ ஜாமி நல்லா இருக்கு, லுக்ஸ் நைஸ், வெரி டெலிஜியஸ், சூப்பரா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி சாப்பாடுன்னு சொல்லி கொமெண்ட் அடிக்கிறாங்க. ஆனா உண்மையாவே அவர் போட்டது அந்த அந்த படத்தை போட்டதுக்கான காரணமே, தான் வந்து அடிக்கடி சொல்லுவார், ஓடிக்கொண்டே இருக்கிறேன், சாப்பாடு கூட நிம்மதி இல்லாம காருக்குள்ள இருந்து தான் சாப்பிட்றேன்றது தான் அவர் வந்து அந்த போட்டோ மூலம் தெரியப்படுத்த வந்தது. ஆனா கீழுக்கு எங்கட ஆட்கள் வந்து அதில் கொமெண்ட் அடிக்கிறதே வித்தியாசமா இருக்கு. இந்த மக்களை வச்சு தான் ஒருத்தன் புரட்சி செய்ய வந்திருக்கிறார்ன்றது நினைக்கும் போது உண்மையிலேயே கவலையாக இருக்கு. அப்படி அவர் சிங்கள தெற்குல தான் அவர் பாதுகாப்பை உணர்ந்து பாதுகாப்பாக இருக்கிறார்ன்றதை புரிந்து கொள்ளக்கூடியதா இருக்கு. இப்போ வடக்கை விட தெற்குல அவருக்கு கூடுதலான பாதுகாப்பு இருக்கு. இந்த இடத்துல அவர் தன்னை வந்து சுத்தி ஒரு கவரை ஏற்படுத்த வேண்டியிருக்கு, தனக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டிய நிலைமை இருக்குது கட்டாயமா. அப்படி இருக்கும்போது அவர் எப்படியாச்சும் ஏதோ ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய நிலைமையும் வந்திருக்குது. அது நிச்சயமாக செய்ய வேண்டியது தனி மனிதனா எவருமே செய்ய வேண்டியது. எல்லாருமே சும்மா கொமெண்ட்ஸ் போடுவினோம். ஆனால் தனி மனிதன் அவர் கண்ட ஒரு குடும்பம் இருக்குது, தமிழ் மக்களுக்கு வேணும், அதனால அவர் தன்னுடைய பாதுகாப்பை நிச்சயமா உறுதிப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதுக்காகத்தான் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய அனுசரணை கிடைக்கும் போது அதை வரவேற்றிருந்தாரு. ஆனா அது வந்து முறிஞ்சிருக்குது, அது அரசியல் காரணத்துக்காக முறிஞ்சிருக்கிறது. சிங்களம் தான் அவரை, தெற்கு தான் அவரை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடம். அதன் அடிப்படையில போய் ஒரு கட்சியில தன்னோட ஆதரவை கொடுத்து தன்னுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தினதாகவும் இருக்கலாம். இந்த ரெண்டு சந்தர்ப்பத்துல தான் இந்த சஜித்தை வந்து அவர் தெரிவு செஞ்சிருக்கிறார் என்ற மாதிரி எனக்கு தோணுது. அவரை பொறுத்தவரையில பயப்பட்ட மனுஷன் இல்லை. சாக போனவனுக்கு தூக்கு மாட்டையும் பஞ்சு மெத்தை போல என்று சொல்லுவாரு. அவரை பொறுத்தவரையில சாகரத்துக்கு பயந்த ஆளுன்றது இல்லை. ஏன்னு சொன்னா இவ்வளவு காலமுமே வந்து தனியத்தான் திரிகிறாரு, லைவ்ல தான் எங்க போறோம் பாருன்னு எல்லாமே போட்டுட்டு திரிகிறாரு. அந்த அளவுக்கு பயந்த மனுஷன் இல்லை. அதை நாங்கள் உண்மையிலேயே பாராட்டணும். அவருடைய துணிவை வந்து மெச்சி நாங்கள் வியப்படைய வேணும். ஆனா இந்த சூழ்நிலையில அவர் நிச்சயமா தமிழ் மக்களுக்கு ஒரு வேண்டிய ஆள். அதனால அவருடைய பாதுகாப்பை அவர் உறுதிப்படுத்த வேண்டிய நிலைமை இருக்குது. கட்சியில இணைஞ்சு தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குது. அதை நாங்க ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். உங்களுக்கு தோணலாம், அப்ப என்னுடைய பார்வை, அர்ச்சனா மீதான பார்வை, அவருக்கான ஆதரவு இருக்கா இல்லையான்னு நீங்க யோசிக்கலாம். உண்மையிலே என்னுடைய ஆதரவு அர்ச்சனாவுக்கு, டாக்டர் ராமநாதன் அர்ச்சனாவுக்கு நிச்சயமா இருக்குது. அவர் எடுத்து வச்ச படி, எடுத்து வச்ச முயற்சி, அவர் எடுத்த புரட்சி உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. அவருக்கான பங்களிப்பும் அதற்கான ஆதரவும் எப்பவுமே இருக்கும். ஆனா அந்த அவருடைய பயணத்துல சில எடுக்கிற முடிவுகள் தொடர்புல ஒரு தமிழனா சில என்னுடைய ஒப்பீனியனை தெரிவிக்கிறது எந்த விதத்திலையும் புலை இல்லைன்றதை நான் நம்புறேன். ஏன்னு சொன்னா அவர் கூட தமிழ் மக்கள், இஸ்லாமிய மக்களுடைய அவர்களுடைய கருத்துக்களையும் அவர்களுடைய ஒப்பீனியனை கேட்டுத்தான் முடிவெடுக்கிறாரு. டாக்டர் அர்ச்சனாவுக்கு எங்களுடைய ஒத்துழைப்பை ஆதரவை கொடுக்காமல் வடக்கு கிழக்குல இருக்கிற இந்த மெடிக்கல் மாஃபியாவினுடைய அராஜகங்கள், கொலைகள் நடக்கிற விடயங்கள் இப்ப தான் வெளிவர தொடங்கி இருக்கு என்று சொல்றதுல அர்த்தம் இல்லை. வைத்தியருக்கான ஆதரவை நாங்கள் தெரிவிக்காமல் இப்படியான விஷயங்கள் இப்போ மன்னார் நடந்தது, அது பிறகு வவுனியாலையில் நடந்து இப்போ வெளி வந்து கொண்டிருக்கு, இப்படியான விடயங்கள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கு என்று சொல்றதுல எந்த ஒரு அர்த்தமுமே இல்லை. இதெல்லாம் வெளிவர்றதுக்கான காரணம் மக்கள் மீதான புரிதல் ஏற்பட்டிருக்கு, மக்களுக்கு விழிப்புணர்ச்சி வந்திருக்குது, மக்களுக்கு துணி வந்திருக்கு. இதுக்கான காரணம், இதுக்கான அடிப்படையை வச்சது விதைச்சது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அப்ப அவருக்கான ஆதரவை நாங்கள் நிச்சயம் தெரியப்படுத்தத்தான் வேணும். கடைசியா வவுனியாவில் நடந்த அந்த சிசு மரணத்திலேயுமே என்னுடைய அன்பரை நான் கேட்டேன், இப்படி எல்லாம் ஒன்று விஷயம் வந்திருக்குது, இப்பதான் எல்லாம் வெளியில வந்து கொண்டிருக்குன்னு சொல்ல அவர் சொல்றாரு, இது வந்து வளமையா நடக்கிற விடயம் 100ல 1. அதாவது இப்படியான மரணங்கள், வைத்தியசாலை மரணங்கள் நடக்கிறது சாதாரண விடயம். இது இவ்வளவு காலம் நடந்து கொண்டிருக்குது, ஆனா வெளியில வர்ற இல்லை. ஏன்னு சொன்னா டாக்டர் சொல்றது தான் அந்த உறவினர்களும் கேப்பினா அப்படியே அது இல்லாமல் போயிடும். ஆனா இப்ப அர்ஜுனா வந்த பிறகுதான் இந்த மரணங்களுக்கு பின்னால இப்படி இப்படியான விடயங்கள் இருக்கு என்றது மக்களுக்கு புரிஞ்சதால, ஒரு துணிவு வந்ததால தான் வெளியில வருது. அது இது வளமையாவே நடக்கிற விடயம் என்றதை சொல்லும்போது உண்மையிலேயே அதிர்ச்சியாகத்தான் இருந்துச்சு. அடுத்தது அர்ச்சுனாவினுடைய விக்டரி, அதாவது டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வெற்றி. அர்ச்சுனாவினுடைய வெற்றி. இப்ப அர்ச்சுனா வந்து போராடி கொண்டிருக்கிறாரு. யாருக்காக போராடுறாரு? மக்களுக்காக போராடுறாரு. அதுக்கு முதலில் வைத்தியசாலையில அவருக்கு அந்த வழக்கு இருக்குது சாவச்சேரியில. அவர் சாவச்சேரியில வழக்கு எதிர்கொண்டிருக்கிறாரு. அந்த வழக்குல வந்து அவர் வின் பண்ண வேணும். அவர் வந்து அங்கே இருக்கின்ற வைத்திய அதிகாரிகள் மீதான சில குற்றச்சாட்டுகளை வச்சதால அவர் மீதான வழக்குகள் நடந்து கொண்டிருக்குது. சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய மெடிக்கல் சூப்பரிண்டென்ட் என்று சொல்லி மீண்டும் அதே கதிரையில போய் அவர் உட்கார வேணும். உட்கார்ந்தா தான் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய விக்டரி, அவருடைய வெற்றியா அமையும். இதுக்காக டாக்டர் அர்ச்சுனா வந்து தமிழ் மக்களுடைய வாக்குகளை பயன்படுத்துவாரா என்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஆனா அவர் ஒரு ஜெனியூனான பர்சனா இதுல தெரியுது. எப்ப என்று சொன்னா, ஒன்று அந்த கடிதம் எழுதும் போது கோரிக்கையா தன்னுடைய விஷயத்தை அதுல உள்ளடக்கையில தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தான் அந்த கடிதங்கள்ல கோரிக்கையா வச்சிருக்கிறாரு. அதனால தமிழ் மக்களுடைய வாக்குகளை அதுக்காக பயன்படுத்த மாட்டாரு என்றது தெளிவாக தெரியுது. அதே நேரத்துல நேற்று சஜித் அவர்களோட பர்சனலா சில டீல் செஞ்சிருக்கிறாரு. அது என்ன என்றதை வெளிப்படுத்தல. ஆனா உண்மையிலேயே அர்ஜுனாவை மக்கள் எப்ப ஏற்றுக்கொள்வாருன்னு சொன்னா, அர்ஜுனாவுக்கான கெத்து எங்க இருக்கும் என்று சொன்னா, அர்ஜுனா அந்த நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கை சட்ட ரீதியாக நேர்கொண்டு அதை எதிர்த்து அந்த சட்டத்தினூடாக அந்த தனக்குரிய உரிமைகளை, தனக்கு நிகழ்த்தப்பட்ட அநியாயங்களை, தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களை வெல்ல வேணும். வென்று மீண்டும் போய் வைத்தியசாலையில உட்கார வேணும் ஒரு மெடிக்கல் சூப்பரிண்டனா. ஆனா இதுக்கு மிக தடையா இருக்கிறது அரசியல் பின்புலம் என்றது நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். என்னதான் நியாயங்கள் நீதிகள் இருந்தாலும் அரசியல் செல்வாக்குன்றது இலங்கையில முற்றுமுட்டா இருக்குது. இதுக்காக அர்ஜுனா தன்னுடைய அரசியல் பலத்தை, அரசியல் பலம் பண்ணும் போது இப்ப இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வடக்கு கிழக்குல தமிழ் இஸ்லாமிய மக்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு மற்ற வேட்பாளர்களை விட 50% கூடுதலாக போட்டிட்டினம் என்று சொன்னா அர்ஜுனாவுக்கான அரசியல் பலம் அது. இது தொடர்பில் பின்னி கதைப்போம். அப்ப இந்த தன்னுடைய அரசியல் பலத்தை பிரயோகிக்க போறாரா என்றது ஒரு கேள்வி. ஆனா இங்க அரசியல் தான் அவருடைய வழக்கை தீர்மானிக்குது என்னும் போது அர்ஜுனாவும் அதை பயன்படுத்துறதுல எந்த ஒரு பிழையும் இல்லை என்று நாங்கள் சொல்லலாம். இது நேர்மைன்றதை தாண்டி சில விடயங்களை இந்த மாதிரி அடிக்க வேண்டிய நிலைமையும் இருக்கும். சஜித்திட்ட வந்து அர்ஜுனா வந்து தன்னுடைய சாவச்சேரி பிரச்சனைக்குரிய டீலையும் போட்டுட்டார். அது ஃபுல்ல தமிழ் மக்களுடைய அரசியலை அவர்களுடைய வாக்கை கொண்டு போய் தனக்காக பயன்படுத்திட்டார் என்று சொல்லி சில பேர் வெறுவீனம். அவர்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. உண்மையிலேயே அர்ஜுனா இன்றைக்கும் அதுல கேஸில் மாட்டுப்பட்டிருக்கிறதுக்கான காரணங்கள் வந்து அரசியல் அழுத்தங்கள் தான். இந்த மருத்துவ சங்கம் வந்து இதனுடைய அரசியல் அழுத்தங்கள் தான். ஏன்னா அர்ஜுனா வந்து சாவகச்சேரியில் எந்த ஒரு குற்றமும் செய்யலை, எந்த ஒரு கொலையும் செய்யலை, எதையும் களவெடுக்கல. ஆனா பாருங்க, இன்றைக்கு தமிழ் மக்களுக்காக, ஏன்னா தமிழ் மக்களுக்காக தான் கதைக்க போனார். அப்ப தமிழ் மக்களுடைய வாக்குகள், தமிழ் மக்களுடைய அரசியல் பலத்தை அவர் யூஸ் பண்ணலாம். அதை விட தமிழ் மக்களுக்காக தான் போராடி இன்றைக்கு வேலையையும் விட்டு இருக்க இடம் இல்லாமல் காருக்குள்ளேயே உடுப்புகளை வச்சு காருக்குள்ளேயே சாப்பாட்டு மனுஷன் சுத்தி சுத்தி ஓடிக்கொண்டு வராரு. இந்த இடத்துல அவருக்கு துணையா பக்கபலமா நாங்கள் இருக்க வேணும். இந்த மக்களுடைய வாக்குகளை தன்னுடைய சொந்த தேவைக்காக பயன்படுத்துகிறாரே என்று சொல்லிக்கொண்டு சில விரிவினம் அவர்களுக்கான விளக்கமா இது இருக்கும். தமிழ் மக்கள் என்ன எதிர்பார்க்கினம்? அர்ஜுனா என்று சொன்னா எது கெத்துன்னு சொன்னா அவருக்கான சாவகச்சேரி மெடிக்கல் சூப்பரிண்டென்ட் பதவியை அவர் வந்து நீதிமன்றத்தின் ஊடாக போய் அந்த இவர் குற்றஞ்சாட்டினவர்களுக்குரிய குற்றங்களை நிரூபிச்சு வென்று கொண்டு வர வேணும். அதுதான் அர்ஜுனாவுக்கான கெத்து. அடுத்தது மக்களுடைய தெரிவு, வடக்கு கிழக்கு தமிழ் இஸ்லாமிய மக்களுடைய தெரிவு. பொதுவாகவே மக்கள் ஓட்டு போடும்போது ஜனாதிபதி தேர்தல் என்றதை பொறுத்த வகையில சிங்களவர்களான் அதில் வெற்றி பெறுவார்கள். தமிழ் இஸ்லாமிய மக்கள் எப்படி தெரிவு செய்வினம்னு சொன்னா, இந்த வடக்கு கிழக்கு இஸ்லாமிய தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நபர், அதாவது சிங்கள பேரினவாத இனத்துவசம் உடைய ஆளா இருக்காமல் தமிழ் மக்களையும் இஸ்லாமிய மக்களையும் அவர்கள் உரிமைகளையும் அவர்கள் கலாச்சாரங்களையும் மதிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்க வேணும் என்றது பொதுவாக நினைப்பினம். அதே நேரத்தில் இந்த நாட்டுக்கு வர வேண்டியவர் ஒரு நல்ல படித்தவரா தெளிவானவரா இந்த நாட்டை டெவலப் பண்ணி அபிவிருத்தி செய்து கொண்டு போகக்கூடிய ஒரு ஆளாக இருக்க வேணும் என்றது தான் பொதுவிலேயே இந்த மக்கள் தெரிவு செய்வினம் வடக்கு கிழக்கு தமிழ் இஸ்லாமிய மக்களை பொறுத்தவரையில இருக்கும். இப்ப இவ்வளவு காலமும் தமிழ் மக்களுடைய தெரிவு எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, தமிழ் அரசியல் கட்சிகள் சொல்லுகின்ற நபருக்குத்தான் பொதுவாகவே தமிழ் மக்கள் தங்களுக்கான தங்களுடைய வாக்குகளை செலுத்துவினம். இந்த முறை தமிழ் மக்களுடைய அரசியல் புரிதல் ஒரு கேள்விக்குறியா அமைய போகுது. எனக்கு தெரிஞ்சு நான் அங்கே இருக்கும்போது எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு சாய்ஸ் வந்து இந்த டிஎன்ஏ, அதுக்குள்ள வர தமிழரசு கட்சி, டெலோ, பிளட் அப்படி நிறைய கட்சிகள் சேர்ந்தது தான் அந்த டிஎன்ஏ, தமிழ் தேசிய தமிழ் கூட்டமைப்பு. இந்தியாவில் வந்து இபிடிபி, டக்ளஸ் தேவானந்தா, அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தானுடைய கட்சி இபிடிபி இருந்துச்சு. டிஎன்ஏ வந்து தலைவரால் தெரிவு செய்யப்பட்ட, தலைவரால் உருவாக்கப்பட்ட டிஎன்ஏ என்றபடியா அவ்வளவு காலமுமே டிஎன்ஏ சொல்ற இடத்துக்கு தான் வாக்குகளை செலுத்தி கொண்டிருந்தோம். இந்த யுத்தம் முடிஞ்சு 2009க்கு பிறகுமே இந்த தமிழ் டிஎன்ஏ சொல்லுகின்ற, தமிழரசு கட்சிகள் சொல்லுகின்ற ஆட்களுக்கு தான் தமிழ் மக்கள் வாக்குகளை செலுத்தி கொண்டு இருக்கிறோம். ஏனென்று சொன்னா அவர்களுக்கான தெரிவு வேற இல்லை. டிஎன்ஏனுடைய கொள்கைகள் கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு தமிழ் மக்கள் பண்ணுகிறார்கள், அவர்களுக்கு பின்னால நிற்கிறார்கள் இவ்வளவு காலம். இப்ப வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்துட்டாரு அரசியலுக்குள்ள வந்து இப்ப சஜித்துக்கு போட சொல்லி கையை காட்டுறாரு. அதே நேரத்துல இந்த டிஎன்ஏல இருக்கிற அல்லது மற்ற தமிழ் கட்சிகள் எல்லாமே பெரும்பாலும் இப்ப விக்னேஸ்வரன் ஐயா உட்பட ரணிலுக்கு தான் சப்போர்ட் கொடுக்கணும். இங்கால இருக்கிற இபிடிபியுமே வந்து டக்ளஸ் தேவானந்தாவும் இப்ப ரணிலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுகிறாரு. என்ன முக்கியமான சில கட்சிகள் வந்து என்னன்னு தெரிவு செய்யலை. ஆனால் அவர்களும் ரணிலுக்கு சப்போர்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகளே இருக்குது. இந்த முறை தேர்தலில் வடக்கு கிழக்கு தமிழ் இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகளில 50% மேலான வாக்குகள் சஜித் பிரேமதாசாக்கு விழுந்துட்டுன்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரே காரணமா இருக்க போறது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இவ்வளவு காலமும் தமிழ் கூட்டமைப்புடைய தமிழ் அரசியல் கட்சிகளுடைய கொள்கைகளை ஏற்று நடந்த தமிழ் மக்கள் இன்றைக்கு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து ஒரு 3 மாதத்துக்குள்ள இன்னார தெரிவு செய்யும் கொண்டு சொல்லும்போது அவர்கள் அவர்களுக்கான வாக்குகளை ராமநாதன் அர்ச்சுனாவுடைய ஆளுக்கு போடுவார்களா இருந்தா இவ்வளவு காலமும் இந்த 15-20 வருஷமா இந்த தமிழ் மக்கள் புரிந்திருந்த அரசியல் என்ன, அவர்களுடைய அரசியல் புரிதல் எந்த அளவுல இருந்திருக்கு என்ற ஒரு கேள்வி முக்கியமா விழப்போகுது. இது ஒரு தமிழ் மக்களுக்கு கிடைக்க போற ஒரு தங்களையே தாங்கள் தட்டி பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட போகுது. இன்னொரு விதத்திலையும் சொல்லலாம், தமிழ் மக்கள் அப்ப இதுவரவு காலமும் எந்த ஒரு தெரிவுமே இல்லாமல் என்ன செய்கிறது, தமிழ் கூட்டமைப்புக்கே போட்டுக்கொள்வோம் என்று சொல்லி போட்டிருக்கிறார்களோ என்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல ஏற்பட போகுது. இதனாலதான் இங்க இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் ரணில் விக்ரமசிங்க, மற்றது சஜித் பிரேமதாச, மற்றது அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு இடையிலான போட்டியா அல்லது தமிழ் கட்சிகள், தமிழ் மூத்த பெரும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இடையிலான போட்டியா என்றுதான் இங்க பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். அடுத்து மாறாக வடக்கு கிழக்குல சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்குகள் விழாமல் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்குகள் கூட விழுந்திருந்தா, ஆனா அது இருக்குமான்றதை என்னால பார்க்க முடியலை. ஏன்னு சொன்னா எந்த ஒரு இடத்துலையுமே வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து நான் பார்க்கக்கூடியதா இல்லை. பொதுவாகவே அர்ச்சனா ராமநாதனுக்குரிய சப்போர்ட், அதாவது ஆதரவுகள்லாம் சமூக வலைத்தளங்கள்ல நிறையவே இருக்கு. சில பேர் கேட்கலாம், சமூக வலைத்தளங்கள்ல இருக்கிற ஆதரவு அப்படியே அரசியல்ல பிரதிபலிக்குமான்னு சொன்னா, சமூக வலைத்தளங்களுடைய செல்வாக்கு தான் சில நிறைய நாடுகள்ல வந்து ஆட்சியை அமைச்சிருக்குது, சில ஆட்சியை கவிட்டு இருக்குது. அதனால சமூக வலைத்தளங்களை நாங்கள் சாதாரணமாக எடுக்க முடியாது. சமூக வலைத்தளங்கள்ல குறிப்பிடப்படுகின்ற கருத்துக்கள் எல்லாமே மக்களுடைய மனங்கள்ல இருந்து வாரது. அதனால அர்ச்சனா ராமநாதனுடைய கான ஆதரவு சமூக வலைத்தளங்கள்ல நிறைய இருக்கின்றதை நாங்கள் நிச்சயமா ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அர்ச்சனா ராமநாதன் அவர்களை பிடிக்காதவர்கள் கூட சமூக வலைத்தளங்கள்ல வார கருத்துக்களை வந்து புறக்கணிக்க முடியாது. வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய அரசியல் புரிதல் எப்படி இருந்திருக்கு என்றதை இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அதனுடைய முடிவுகள் வந்த பிறகு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய இருக்கும். இதுக்கிடையில என்னன்னு சொன்னா வைத்தியர் அர்ஜுனா வந்து ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. அதுல வந்து தமிழ் மக்களுடைய, தமிழ் இஸ்லாமிய மக்களுடைய கோரிக்கைகளா சில முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை சஜித் பிரேமதாசாட்ட கொடுத்து அவர்கிட்ட அந்த கடிதத்துல வந்து கையெழுத்து வேணும் என்றதை சொல்லியிருக்கிறாரு. இப்ப இந்த விடயங்களை வந்து மற்ற கட்சிகள் வந்து தங்களுக்கு சாதகமாக கூட பயன்படுத்தலாம். முக்கியமா ஜேவிபி வந்து சிங்கள மக்களுடைய இதை பிழையான விடயமாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எப்படின்னு சொன்னா சஜித் வந்து தமிழ் மக்களோட வந்து ஒரு உடன்படிக்கையை மேற்கொண்டுட்டாரு, தமிழ் மக்களுக்கு இதை இதை அள்ளி கொடுக்க போறாரு, தமிழ் மக்களுக்கு வந்து சில நிறைய உரிமைகளை கொடுக்க போயினோம், தமிழ் மக்களுக்கு இதை செய்ய போயினோம் அதை செய்ய போயினோம், அதுக்கான உடன்படிக்கையை வந்து டாக்டர் அர்ச்சனாவோட சஜித் வந்து செஞ்சிட்டாரு என்று சொல்லி அதை புள்ளையான விதத்துல சிங்கள மக்களுக்கிட்ட புகுத்தி தங்களுக்கு சிங்கள மக்கள்கிட்ட ஆதரவுகளை பெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன் இதை வந்து ரணில் கூட செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல கூட ரணில் அர்ஜுனாவை சந்திக்காமல் அங்க தள்ளி போட்டு தான் அதை யூஸ் பண்ணலாம் என்ற மாதிரி கூட ரணில் யோசிச்சிருக்கலாம். ரணில் அது பயங்கர கில்லாடி இந்த அரசியல்ல வந்து. ஆனா ரணிலுக்கு வந்து தமிழ் மற்ற கட்சிகள் சப்போர்ட்டா இருக்கிறதால ரணில் இதை வந்து அப்படி உல்டாவாக மாற்ற முடியாது. ஆனா ஜேவிபி வந்து இதை மாத்தி கொண்டு போறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. வைத்தியர் அர்ஜுனா நாளைக்கு ஒரு லைவ்ல வந்து நான் வந்து சஜித்துக்கு சப்போர்ட் பண்ணல என்று சொல்லி லைவ்ல வந்து சொன்னாலுமே ஆச்சரியம் இல்லை. ஏனென்று சொன்னா அவர் அடிக்கடி வந்து முடிவுகளை மாத்துறவர். ஏனென்று சொன்னா அவருக்கே வந்து தெரியாது தன்னுடைய பாதை எப்படி போகுதுன்றது. என்னென்று அவர் வந்து ஒரு அஜெண்டாவில் வந்து ஒரு திட்டமிட்டு செயற்படுற ஆள் இல்லை. சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து முடிவுகளை எடுத்துக்கொள்வார். காலம்தான் வந்து அவரை கொண்டு செல்லுது என்றதுதான் இங்கே நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். நாளைக்கு ஏதாவது மாற்றங்கள் வந்தால் கூட அவர் தன்னுடைய முடிவுகளை மாற்றுவார் துணிவாக. முடிவா வைத்தியர் ராமநாதன் அர்ச்சனாவினுடைய ஜனாதிபதியாக அவர் தெரிவு செய்திருக்கிற நபர் சஜித் பிரேமதாசாவை அவர் தெரிவு செய்த விதம், அவர்தான் வெல்ல போறாரா என்று அவர் முடிவெடுத்து தெரிவு செஞ்சிருக்கிறாரா அல்லது வேறு இடங்கள் சாய்ஸ் இல்லாதால அவரை தெரிவு செஞ்சிருக்கிறாரா அல்லது தமிழ் மக்களுடைய வாக்குகளை வச்சு எப்படியாச்சும் அவரை வெல்ல பண்ணலாம் என்ற ஒரு நம்பிக்கையில தெரிவு செய்தாரா என்றதுக்கான ஒரு நியாயப்பாடல், இந்த ஜஸ்டிபிகேஷனை மக்களிடையே தெளிவுபடுத்தினார் என்று சொன்னா இதன் மூலம் மக்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.